கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா 49வது திருக்குறள் பார்க்க போறோம். இந்த 49வது திருக்குறள் அறத்துப்பால்ல இல்லறவியல்ல இல்வாழ்க்கை அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்கு. நாம இப்ப குறளை பார்க்கலாம். அறனெனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பதில்லாயின் நன்று. அறனெனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பதில்லாயின் நன்று. அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அப்படின்னா என்னன்னா, அறம் அறம் அரண் அப்படின்னு சிறப்பிக்கப்பட்டது என்னதுன்னா இல்வாழ்க்கை தான். அஃதும் எப்படிப்பட்ட இல்வாழ்க்கைனா பிறன் பழிப்பதில்லாயின் நன்று. அதாவது பிறர் வந்து இந்த குற்றம் சொல்லாத அளவுக்கு நம்மளோட வாழ்க்கை இல்லற வாழ்க்கை நல்லா இருந்ததுன்னா அதுதான் அறம். சரியா? இப்போ நாம விளக்கம் பார்க்கலாம். அறம் என்று சிறப்பித்து சொல்லப்பட்டது இல்வாழ்க்கையே ஆகும். அதுவும் மற்றவன் பழிக்கும் குற்றம் இல்லாமல் விளங்கினால் மேலும் நன்மையாகும். இன்னொரு விளக்கம், அறம் என்று சிறப்பிக்கப்பட்டது மனைவியுடன் வாழும் வாழ்க்கையே. துறவற வாழ்க்கையும் பிறரால் பழிக்கப்படாமல் இருக்குமானால் நல்லது. இந்த குறள்ல இருந்து நாம் என்ன கத்துக்கிறோம் அப்படின்னா, நம்மளோட வாழ்க்கை வந்து மற்றவங்க குற்றம் சொல்லாத அளவுக்கு நம்மளோட இல் வாழ்க்கையை நம்ம வந்து நல்லா கொண்டு போனோம்னா அதுதான் அறம், அதுதான் நல்லது அப்படிங்கிறத இந்த குறள் மூலமா நாம தெரிஞ்சுக்கிறோம். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.